வாக்கு செலுத்த சொந்த ஊர் செல்வதால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்கள் ஏராளமானோர் கூடியிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சூரியராஜனிடம் கேட்கலாம். சூரியராஜன், மக்கள் பயனுக்கு ஏதுவாக போதுமான பேருந்து வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
கண்டிப்பாக, அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை சரியாக நாளை முதல் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்குப்பதிவு என்பது துவங்குகிறது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல்வேறு வெளி மாநிலத்திலும் கூட இந்த தேர்தலானது நாளை முதல் வந்து இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக சென்னையில் அருகாமைக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து மக்கள் கூட்டம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. அதாவது சென்னை அருகாமைக்கக்கூடிய இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை சென்னை மட்டும் இல்லாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு செல்வதற்காக இந்த கிளாம்பாக்கம் செல்வதற்கு அதிகமாக மக்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்திருக்காங்க. தமிழ்நாடு போக்குவரத்து துறை சார்பாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கும் அதிகமான பேருந்துகள் வந்து சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்படுறாங்க. வழக்கத்துக்கு மாறாக கூடுதலாக பேருந்து இயக்கப்பட்டாலும் கூட மக்கள் என்பது ஒரே நேரத்தில் வந்து இந்த சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டத்தை நோக்கி செல்வதன் காரணமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் என்பதுதான் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாகவும் இந்த கிளாம்பாக்கம் பேருந்திலிருந்து மக்கள் வந்து பேருந்துக்காக காத்திருந்தாலும் கூட பேருந்து வந்து குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், அதே போல் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரம், திருச்சி போன்ற பகுதிகளுக்கு வந்து பேருந்திற்காக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்திலிருந்து மக்கள் அதிகமாக காத்திருக்கிற காட்சியால் மாறுபடுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.